அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. இதே மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசணுன்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி பேசுகிறாங்க. நான் ரொம்ப பொறுமையாகவும் பெருந்தன்மையாகவும் தான் பேசிகிட்டு இருப்பாங்க நடேசன். நடேசன் பேசுகிறத பார்த்து எங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கு சம்மந்தம் தான் பொண்ணு அப்படின்றாங்க. ஆனால் வீடெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சின்னசாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நிலா இருந்துட்டு நாங்கள் வீடெல்லாம் கொஞ்சம் ஆல்டர் பண்ணலான்னு இருக்கோன்றாங்க. சரி எல்லாம் ஆல்டர் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்குறோன்றாங்க. சரி ஒரு நல்ல நாள் வரட்டும், அதுக்கப்புறம் பேசி முடிவு பண்ணிக்கலாம், சரி ஓகேன்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர், வேறு லெவலில் பேசுகிறீங்க அப்படின்ட்டு நிலா வந்து அவங்களுடைய மாமனாரை பாராட்டிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை வந்து க்ளீன் பண்ணிடணுன்றாங்க. வீட்டை என்ன பண்ணணும், அது கூட நிறைய செலவாகுமே, நம்மளுக்கு கல்யாணம் ஆகணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க நிலா. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் போடணும். ரூம் போட்டு இந்த வீட்டவே நம்ம டோட்டலாக மாற்றணும். மாற்றினா மட்டும்தான் வந்து இந்த வீட்டில் ஒரு கல்யாண காட்சியெல்லாம் நடக்கும்ன்றாங்க. சரி பண்ணிடலான்ற மாதிரி நடேசன் சொல்கிறாங்க. அப்பா காசு கையில் வச்சுன்னு இருக்கே, அடே எங்கேயோ ஒன்று வாங்கி எல்லாம் பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.